யோமா மஜம் அனா அனாதிம் ச வேத்தி லோகே மகேஸ்வரம் அசம்மோட சம்ருத்தியேஷு சர்வ பாப பிரமுச்சதே. எவன் ஒருவன் என்னுடைய இந்த உயர்ந்த குணங்களை தெரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன பண்றது கிடையாது, மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுக்கிறது கிடையாது, அவனுடைய பாபங்கள் எல்லாம் தொலைஞ்சு போயிடுதுன்னு சொல்லி சொல்ல சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ணர் பெரிய லிஸ்டே கொடுக்குறார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா விதமான குணங்களும் கிருஷ்ணன் கிட்ட இருந்தா வருதுன்னு சொல்லி சொல்றார். புத்தி ஞானம் அசம்மோகோ க்ஷமோ சத்தியம் தமசமஹ சுகம் துக்கம் பவோ அபாவோ பயம் சாபயம் ஏவ ச அஹிம்சா சமதஸ்துஷ்டிஸ்தபோதானம் யசோ யசः பவதி பாவபூதானாம் மத்த ஏவ பிருதக் விதாஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களும் வந்து பகவானிடம் தோன்றியதுன்னு சொல்லி சொல்றார். என்னது புத்தி? புத்தினா என்னது? இந்த உலகத்துல எது சரியானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு புத்தி அப்படின்னு சொல்றோம். அப்ப ஞானம் அப்படின்னு சொல்றோம். ஞானம்னா என்னது அப்படின்னா எது ஆஹ் எது வந்து ஆன்மீகமானது, எது பௌதிகமானது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு ஆஹ் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் அசம்மோகா. அசம்மோகா அப்படின்னா இதுல எந்த விதமான மோகம், எந்த விதமான சந்தேகம் இல்லாம தெரிஞ்சுக்கிறது. க்ஷமா அப்படின்னு சொல்லி சொல்றோம். க்ஷமா அப்படின்னா எந்த இடத்துல கோபம் வருமோ அந்த இடத்துல கோபம் வராம இருக்கிறது பேர் க்ஷமா அப்படின்னு சொல்லி சொல்றது. சத்தியம், மற்றவங்க நன்மைக்காக பேசுறதுக்கு பேர் சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமகா அப்படின்னா நம்முடைய வெளிப்புறமான பொருள்களை கட்டுப்படுத்து தமகா. ஷமஹ அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய அந்த கரணம் சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு பேர் ஷமஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுகம் ஆத்மாவுக்கு அனுகூலமான சுகம், துக்கம் ஆத்மாவுக்கு பிரதிகூலமான துக்கம், பாவ அபாவ சுகம் துக்கம், சமதா அப்படின்னா சமதா அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றேன். சமதானா என்னது? எல்லாரையும் சமமா பார்க்கறது. எப்படி எல்லாரும் சமமா பார்க்க முடியும் அப்படின்னா ரெண்டு விதமா இதுக்கு அர்த்தம் சொல்றாங்க. என்னது? மற்றவருடைய சுகத்தை நம்முடைய சுகமா பார்க்கறது, மற்றவருடைய துக்கத்தை நம்முடைய துக்கமா பார்க்கறது. மற்றவங்க கஷ்டப்படும்போது நம்மளும் பார்த்து கஷ்டப்படணும் இல்லையா? மற்றவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த சந்தோஷத்தை பார்த்து நாமும் சந்தோஷப்படணும். ஆனா இந்த உலகத்துல அப்படியே மாறி இருக்கும். மத்தவங்க சந்தோஷப்பட்டா நம்ம துக்கப்படுவோம், மத்தவங்க துக்கப்பட்டா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆஹ் நல்லா வேணும் நல்லா வேணும்னு சொல்லிட்டு. சோ கிருஷ்ணர் இங்க அந்த மாதிரி சொல்ல, கிருஷ்ணர் இங்க வேற மாதிரி அர்த்தம் சொல்லி கொடுக்குறாரு. எப்படி சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு பக்கத்து வீட்டுல ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு, ஒரு கல்யாணம் நடக்குதோ இல்ல ஒரு அவங்களுக்கு வந்து புதுசா வீடு கட்டி எல்லாம் வர்றாங்க, கிரகப்பிரவேசம் பண்றாங்க, அவங்க சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டு சந்தோஷம் எனக்கு ஏதாவது சந்தோஷத்தை கொடுக்க போதா? கண்டிப்பா கொடுக்காது. உம் அதே போல பக்கத்து வீட்டுல வரக்கூடிய துக்கம் எனக்கு துக்கத்தை கொடுக்க போதா? கண்டிப்பா வரப்போறது கிடையாது. கேட்டுப்பேன், ஓஹோ அப்படி நடந்துச்சா, ஓஹோ அப்படின்னு சொல்லி நினைச்சு அவ்வளவுதான். அதை நான் பெருசா என்ன பண்ண மாட்டேன், துக்கம் எடுத்துக்க மாட்டேன். அப்படிதான் கிருஷ்ணர் சொல்றாரு, எப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய சுகமும் துக்கமும் உன்னை பாதிக்காதோ அதே போல உன்னுடைய சுகமும் துக்கமும் உன்னை பாதிக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது பக்கத்து வீட்டு மாதிரி, நமக்கு இது ஒரு வீடு தான், நமக்கும் இந்த உடலுக்கு சம்பந்தம் கிடையாது. அதனால இந்த உடல்ல வரக்கூடிய சுக துக்கத்தை நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய சுக துக்கத்தை எப்படி நாம பார்த்து அதுல அதை கொஞ்சம் கூட ஈடுபடாம இருக்கும், அது போல என்ன பண்ணக்கூடாதா, இந்த உடல்ல வரக்கூடிய சுக துக்கத்தை நாம் பெருசா பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்படியாக என்னுடைய இந்த எல்லா விபூதிகளும் என்னுடைய சக்திகள் தான்.